அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பண்ண போறோம்னா, மது அருந்துவதனால் புற்றுநோய் எவ்வாறு வருகிறது, எந்தெந்த புற்றுநோய் வருகிறது, அதை பற்றி தெளிவாக பேச போகிறோம். இது 2025ல் உணவு விதிமுறைகள் ஆலோசனை குழு அப்படின்னு ஒரு அமெரிக்காவில் அமைப்பு உள்ளது. அவங்களோட வழிகாட்டியோட கொஞ்சம் தமிழ் படுத்தி உங்களுக்கு கொடுக்குறோம். அதில் ஏன் இம்பார்ட்டன்னா மது அருந்துறதுனால புற்றுநோய் வருகிறதுன்றது ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இது வழிகாட்டுதல் கமிட்டி அது ஒரு ரெக்கமெண்டேஷன் அமெரிக்காவுக்கு கொடுக்கும், தி அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு. இந்த American government then American dietary guidelines அமெரிக்கர்களுக்கு என்னென்ன சாப்பாடு முக்கியமான சாப்பிட வேண்டியது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுவரைக்கும் மது சாப்பிட்றது ஒரு குழப்பமான நிலை. மது சாப்பிட்றதுனால இதய நோய் கம்மியாகுது அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இந்த புற்றுநோய் ஏற்படுத்துவதில் மதுவோட பங்கு அவ்வளவு நல்லா இதுவரைக்கும் சொல்லப்படலை. ஆனால் இப்போ சொல்ல போகிறோம். இது எல்லாமே அறிவியலில் நம்ம என்ன அவைலபிள் இருக்கோ அதை வச்சு தான் சொல்ல போகிறோம். இதில் முக்கியமான 5 கருத்துக்கள் முதல்ல சொல்லிடுறேன், பிறகு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மது ஒரு புற்றுநோய் ஊக்கி அப்படின்னா கார்சினோஜன். கார்சினோஜன்னா கேன்சர் காஸ் பண்ணுற ஒன்று. இப்படி மது சாப்பிட்டாவே இது உலக நிறுவனம் இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அது வகைப்படுத்தல குரூப் 1 கார்சினோஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் படுத்தணும்னா புற்றுநோய் ஊக்கி. ஸோ இது மனிதர்கள் புற்றுநோயை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு அறியப்பட்ட ஒன்று. இதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா புகையிலை, அஸ்பெஸ்டாஸ், அதுவும் group 1 carcinogen World Health Organization பிரகாரம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஆபத்து இல்லாத அளவு அப்படின்னு எதுவும் கிடையாது. கொஞ்சம் மது கொடுத்தாவே மது குடிச்சாவே உங்களுக்கு புற்றுநோய்க்கான ஆபத்து அதிகரிக்கிறது. மூணாவது, மார்பக புற்றுநோய்க்கும் மது அருந்துதலுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான இணைப்பு உள்ளது. குடித்தவர்களுக்கு அதிகமாக மார்பக புற்றுநோய் வரும். அடுத்த பாயிண்ட்டு, அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நிறைய சான்ஸ் உண்டு புற்றுநோய் வருவதற்கு. அதனால மிதமான குடிப்பதை விட அதிகமாக குடிப்பது மோசம், குடிக்காமல் இருப்பதை விட கொஞ்சம் குடிப்பது மோசம்.
அப்புறம் வந்து குடிக்கும் போதும் குடிப்பிரியராக இருக்கீங்க, அப்படி குடிக்கும் போதும் அந்த கைட்லைன் எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அதை விட குறைத்து குடிப்பதே நல்லது. இந்த அவங்க ரெக்கமெண்ட் பண்ணதுலேயே அதிகமாக குடிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்தது வந்து எப்படி மது புற்றுநோயை ஏற்படுத்துகிறது என்று சுருக்கமாக சொல்ல போகிறோம். இது ஒரு பெரிய சயின்ஸ் கிளாஸ்லாம் கிடையாது. இதில் என்னன்னா வந்து மது சாப்பிடும்போது உடல் அது எப்படி பார்க்குதுன்னா அது உணவாக பார்க்கறது கிடையாது, அதை வந்து ஒரு டாக்ஸிக் கெமிக்கலாக தான் பார்க்குது. அதனால அது ஒரு டாக்ஸிக் கெமிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணுது. அதுக்கு பேர் அசட்டால்டிஹைட் பேர். அது எது சாப்பிட்டாலும், பீர் சாப்பிட்டாலும், மது சாப்பிட்டாலும், சாராயம் சாப்பிட்டாலும் அசட்டால்டிஹைடுன்ற இது அது முதல்ல குடலில் உறிஞ்சி இந்த லிவரில் போகும்போது அசட்டால்டிஹைடுன்ற ஒரு சேர்மம் வரும். அந்த அசட்டால்டிஹைட் தான் வந்து புற்றுநோய் ஊக்கி, கார்சினோஜன், புற்றுநோயை வரவழைக்கும் கிருமின்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா சேர்மம்னு வச்சுக்கலாம். அது என்ன பண்ணுதுன்னா டிஎன்ஏ, செல்லுல உள்ள டிஎன்ஏ வந்து சேதப்படுத்துகிறது. அதனால வந்து பின்னாடி கேன்சர் வரும். இப்போ பேசிட்டோம், மது சாப்பிட்டதுனால அசட்டால்டிஹைட் டெவலப் ஆகுது, அது வந்து கேன்சர் காஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டோம். மது இன்னும் சில பிற வழிகள் மூலமாக கேன்சர் காஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒன்று வந்து ஹார்மோன் சீர்குலைவு. மது சாப்பிட்டீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக இருக்கும். ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா மார்பக புற்றுநோய் வருவதற்கு அதிக காரணம் உண்டு. இன்னொன்று என்னன்னா, மது சாப்பிட்டவங்களுக்கு வந்து சில நல்ல வைட்டமின்ஸ் உறிஞ்சப்படாது. முக்கியமானது ஃபோலேட் அப்படின்ற ஒரு வைட்டமின். இந்த ஃபோலேட்ன்ற வைட்டமின் வந்து செல் டிவிஷன், இது செல் பிரிவு, இல்லைன்னா டிஎன்ஏ பழுது பார்க்கிறதுக்கு வந்து முக்கியமானது. அது உறிஞ்சப்படாதனால வந்து அதனாலையும் வந்து கேன்சர் வரும். இன்னொன்று வந்து நீங்கள் மது சாப்பிடும்போது அது வந்து மற்ற புற்றுநோய் ஊக்கிகளுக்கு அது கரைப்பானமாயிரும். இப்போ எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, மது சாப்பிட்றீங்க, அதோட ஸ்மோக்கும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்மோக்லேருந்து அது ஒரு கார்சினோஜன், புற்றுநோய் ஊக்கி. மது சாப்பிட்டு ஸ்மோக்கிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, செல்லுன்னு வந்து அதை சால்வ் பண்ணி உள்ள தொண்டைக்குள்ள குடலுக்குள்ள அது வந்து புற்றுநோய் ஊக்கியாக செலவு. கடைசியாக வந்து மது சாப்பிட்றதுனால ஆக்சிஜன் தாக்கம், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வரும். அதனால ரியாக்டிவ் ஆக்சிஜன் ரேடிக்கல்ஸ் டெவலப் ஆகும். அதுக்கு பேர் தமிழில் எப்படி சொல்கிறது தெரியல, ரியாக்டிவ் மூலக்கூறுகள்னு வச்சுக்கோங்க. அதுவும் வந்து டிஎன்ஏவை சேதப்படுத்தும். எது ஒன்று டிஎன்ஏவை சேதப்படுத்துதோ அது வந்து புற்றுநோயை உருவாக்கும். சரி, எந்தெந்த புற்றுநோய்கள்லாம் வந்து மதுவோட இணைக்கப்பட்டுள்ளன்னு பார்க்கலாம். நம்பர் 1 வந்து மார்பக புற்றுநோய். இதுக்கு வந்து மிகவும் நிறுவப்பட்ட சான்று. மது குடித்தா உங்களுக்கு இது மார்பக புற்றுநோய் அதிகம் வரும். எவ்வளோ அதிகம் வரும்னு வச்சிங்கன்னா 10% அதிகம். அதிகமாக குடிக்க உங்களுக்கு சான்ஸு இன்னும் அதிக அதிகமாக வரும். அது ஏன்னா வந்து மது குடித்தா ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகும். ஈஸ்ட்ரோஜன் அதிகமான மார்பக புற்றுநோய் வரும். இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து கோலோரெக்டல் கேன்சர், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் கேன்சர். இதுக்கும் இணைப்பு மிகவும் வலுவானது. சாப்பிட்டவங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து அது மலக்குடல் உள்ளே போய் பாக்டீரியா இருக்கு, அது அந்த ஆல்கஹாலை, இந்த மதுவை வந்து சிதைக்கும் போது அசட்டால்டிஹைட் வெளியாகும். அந்த அசட்டால்டிஹைட் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அது வந்து புற்றுநோய் ஊக்கி புற்றுநோயை காசு பண்ணும். அடுத்த புற்றுநோய் என்னன்னா வாய், தொண்டை, குரல் பெட்டி, லேரிங்ஸ் மற்றும் உணவு குழாய் புற்றுநோய்களும் வருவதற்கு சான்ஸ் அதிகம். இதுக்கும் இணைப்பு மிகவும் அதிகம் வலுவானது. அப்படின்னா ஸ்ட்ராங் கோரிலேஷன் இருக்குன்னு அர்த்தம். எஸ்பெஷலி நீங்கள் குடிக்கவும் ஸ்மோக் பண்ணவும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இன்னும் அதிகம். ஏன்னா நம்ம முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் குடித்த உடனேயே அசட்டால்டிஹைட் சலைவாவில் ரொம்ப அதிகமாகும். முன்னே சொன்ன மாதிரி அசட்டால்டிஹைட் வந்து புற்றுநோயை உருவாக்கும் ஒரு காரணி. ஸ்மோக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்மோக்கும் வந்து புற்றுநோயை உருவாக்கும் ஒரு காரணி. இந்த அசட்டால்டிஹைடு இந்த ஆல்கஹாலும் சேர்ந்து அதை சால்வெண்ட் ஆக்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது சீக்கிரமாக உள்ளே போய் உங்களுக்கு புற்றுநோய்க்கான காரணியாக மாறிடும். கடைசியில் கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் புற்றுநோய்க்கும் மதுவுக்கும் நல்லவே ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் உண்டு. ஆனால் கல்லீரல் புற்றுநோய் வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் மது அருந்தணும், ரொம்ப அதிகமாக மருந்து அழுத்தணும். அது என்ன பண்ணுன்னா வந்து லிவர் சிரோசிஸ், கல்லீரல் வடு அது ஏற்படுத்தும். அது வந்து டெஃபினட்டாக வந்து இது கல்லீரல் புற்றுநோயை உருவாக்கும். ஆனால் அதுக்கு வந்து அதிக அளவில் மது சாப்பிடணும். மற்ற எல்லாத்துக்கும் குறைந்த அளவில் மது சாப்பிட்டாவே மார்பக புற்றுநோய், உணவு குழல் புற்றுநோய், இது கோலோரெக்டல் கேன்சர், மலக்குடல் புற்றுநோய், அது எல்லாம் வந்து வரும்.
இன்னும் பல புற்றுநோய்களும் மதுவோட இணைக்கப்பட உள்ளன. என்னென்னா வந்து வயிற்று புற்றுநோய், கணைய புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய். இதுக்கான மதுவுக்கும் இதுக்கு முன்ன இணைப்புகளை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போதைக்கு வந்து அந்த அளவுக்கு எவிடன்ஸ் கிடையாது. ஆனால் ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன. வந்தோடனே நம்ம உங்களுக்கு டெஃபினட்டாக கொண்டு வருவோம் அதையும். சரி, அது என்ன மிதமான குடிப்பு? முதல்ல வந்து ஒரு டெஃபினிஷன் போட்டுருவோம். நிலையான பானம்னா என்னன்னு பார்ப்போம். நிறைய பேர் வந்து கரெக்டான அளவுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ஊற்றுறது கிடையாது. யூஸ்வலாக வந்து அதிகமாக தான் ஊற்றுவாங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு நிலையான பானம் அப்படின்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லிக்கர், அது என்னன்னா 14 கிராம்ஸ், 14 கிராம் தூய மது அர்த்தம். அதுக்கு வந்து எப்படின்னா வந்து 12 அவுன்ஸ் சாதாரண பியர், 5%. பீர்லேயே வந்து நிறைய பெர்சன்டேஜ் இருக்குது. 4.5லேருந்து 8, 10, 11லாம் இருக்குது. இது வந்து சாதாரண பீர் 12 அவுன்ஸ் 5%ன்னு ஒரு சாதாரண ட்ரிங்க்னு அர்த்தம். லிக்கர் சாப்பிட்டீங்கன்னா, ஒரு ஒயின் சாப்பிட்டீங்கன்னா 5 அவுன்ஸ். அப்புறம் இன்னும் ஹார்ட் லிக்கர் சாப்பிட்டீங்கன்னா வோட்கா, விஸ்கி, ஜின் அது சாப்பிட்டீங்கன்னா 1.5 அவுன்ஸ். சரி, மிதமான ட்ரிங்க் அப்படின்னா என்ன? அமெரிக்கன் டயட்ரி கைட்லைன்ஸ் பிரகாரம் பெண்களுக்கு தினசரி ஒரு ட்ரிங்க், ஒரு பானம். ஆண்களுக்கு வந்து தினசரி 2 ட்ரிங்க். இதுக்கு வந்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக வந்த வரையறை. வரையறைனா வந்து அதிகபட்ச வரையறை, அது தொடக்க புள்ளி கிடையாது. அந்த குடிக்கிறதுலேயே வந்து 4 வகைகள் உண்டு. அந்த 4 வகைகள் எப்படி புற்றுநோய் வருவதோட ரிலேட் ஆகுதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். ஒன்று வந்து நான் குடிக்க மாட்டேன், குடிக்கிறது கிடையாது, நான் ட்ரிங்கர்ஸ், அவங்களுக்கு மிக குறைந்த ஆபத்து. ரெண்டாவது குரூப்னா வந்து ஒரு ட்ரிங்க் ஆனால் 3 தடவை வாரத்தில், அவங்களுக்கு சில அதிகரித்த ஆபத்து கொஞ்சம் அதிகம். அடுத்த குரூப் என்னன்னா டெய்லி ஒரு ட்ரிங்க் தான் சாப்பிட்றேன். அந்த முன்னாடி உள்ள குரூப்பை காட்டிலும் இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரித்த ஆபத்து. சிலர் வந்து 2 ட்ரிங்க் சாப்பிட்றாங்க வச்சுங்க, அவங்களுக்கு கணிசமான அதிகரித்த ஆபத்து. இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன பேச போறோம்னா டோஸ் ரெஸ்பான்ஸ் ரிலேஷன்ஷிப்.
புற்றுநோய்க்கும் மதுவுக்குமான இணைப்பு வந்து ஒரு நேர்கோட்டில் உள்ளது. சில நேரங்களில் அந்த கிராஃப் பார்த்தீங்கன்னா ஜே வடிவமாக இருக்கும், கொஞ்சம் குறைஞ்சு அப்படி மேலே போகிறது மாதிரி இருக்கும். இங்கே வந்து நேர ஸ்ட்ரைட் லைன். அதோட அர்த்தம் என்னன்னா வந்து ட்ரிங்க்ஸ் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான ஆபத்து வந்து அதிகம்னு அர்த்தம். சில சேர்மங்களில் வந்து அந்த டிப் இருக்கும், அதுக்கு பேர் ஸ்வீட் ஸ்பாட் அப்படின்றது. அந்த மாதிரிலாம் மது அருந்துதலுக்கும் புற்றுநோய் வருவதற்கான காரணிகளுக்கும் அந்த மாதிரியான ஸ்வீட் ஸ்பாட் எதுவும் கிடையாது. சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. இதை தவிர்த்து சில தனிப்பட்ட காரணிகளும் உங்களுடைய ஆபத்தை வந்து அதிகரிக்கின்றன. ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், ALDH2 அப்படின்ற ஒரு ஜீன். சில நபர்கள் குறிப்பாக வந்து கிழக்கு ஆசிய வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கு வந்து இந்த ALDH2ன்ற ஜீன் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா வந்து இந்த அசட்டால்டிஹைடும் ஃபார்ம் ஆன பிறகு அதுவும் சிதைந்து போகும். இப்படி இருக்கவங்க வந்து என்ன ஆகும்னா, சாப்பிட்ட பிறகு, இது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ட பிறகு முகம் சிவக்கும், கொமட்டல் வரும், விரைவான இரத்த துடிப்பு இந்த மாதிரிலாம் ஆகும். ஏன் அப்படி ஏறுதுன்னா வந்து அந்த ஜீன் உள்ளவங்களுக்கு வந்து அசட்டால்டிஹைட் அந்த புற்றுநோய் ஊக்கி வந்து சீக்கிரம் வந்து உடல்ல இருந்து நீக்க முடியாது. அதனால வந்து அசட்டால்டிஹைடு உடல்லையே ரொம்ப நேரம் இருக்கும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலுமே வந்து கேன்சர் புற்றுநோய் வருவதற்கான சான்ஸ் அதிகம். அப்புறம் வந்து மற்ற வாழ்க்கை முறை தேர்வுகள் என்னது? ஸ்மோக்கிங் பண்ணுறது. இது வந்து ஸ்மோக்கிங் அதோடு சேர்ந்து மது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அதிக சான்ஸ் புற்றுநோய் வருவதற்கானது. எஸ்பெஷலி வாய், தொண்டை, உணவு குழாய் புற்றுநோய்கள் வந்து அதிகமாக அவர்கள் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து சாப்பிட்றது, பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் அந்த மாதிரி சாப்பிட்றதுன்னா உங்களுக்கு வந்து கேன்சர் வர்றது கம்மி. அது என்ன பண்ணுதுன்னா வந்து இந்த டிஎன்ஏல உள்ள சேதத்தை வந்து அது வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அப்புறம் வந்து அடுத்தது உடல் குறைப்பு, உடல் எடை குறைப்பு, அப்புறம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, அதுவும் வந்து புற்றுநோய் வரும் ஆபத்தை குறைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வழிகாட்டுது இந்த கைட்லைன்ஸ் வந்து ஏன் மாறிக்கிட்டே இருக்கு? ஏன் மாறிக்கிட்டே இருக்குன்னா அறிவியல் ஆராய்ச்சி தொடர தொடர ஆலோசனைகளும் மாறும். இப்போ வந்து ஒரு 3 தடவை உணவு விதிமுறைகள், டயட்ரி கைட்லைன்ஸ் எப்படி ஒன்றுலேருந்து ஒன்று மாறி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட டயட்ரி கைட்லைன்ஸ் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க. 2010, 2015, 2020 அடுத்தது போகிறோம்.
2010 கைட்லைன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, மிதமான மது உட்கொள்ளல் மார்பக புற்றுநோய் அதிகரிக்க ஆபத்துடன் தொடர்புடையது. ஃபஸ்ட்டு தரவு வந்து மது சாப்பிட்றதுக்கும் மார்பக புற்றுநோய்க்கும் உள்ள இணைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் வெரி காசியஸ், பயங்கர ஸ்ட்ராங்காக ஒன்று சொல்ல. ரெண்டாவது, 2015ல் மதுசார பானங்கள் சில புற்றுநோய்களுக்கு அதிகரித்த ஆபத்துடன் தொடர்புடையவை. மிதமான அளவு உட்கொள் கூட மார்பக புற்றுநோய் ஆபத்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆபத்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாங்க 2015ல். 2020ல் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. இந்த மது சாப்பிட்றதுனால வந்து மரண ஆபத்து அதிகமாகும். ஏன்னா வந்து நிறைய புற்றுநோய்கள் வருவதால். அதனால் வந்து மிதமாக சாப்பிட்டாலும் புற்றுநோய் வருவதற்கு அதிகம் அப்படின்னு சொன்னது 2020ல் உள்ள கைட்லைன்ஸ். ஏன்னா வந்து அறிவியல் அதிகமாக நமக்கு வந்து அதோட புரிதலும் அதிகமாகிருக்கு. ஏன் இந்த மாற்றம்? நம்ம சொன்னது மாதிரி அறிவியல் ஆராய்ச்சிகள் வந்து உங்களுக்கு வந்து மோர் இன்ஃபர்மேஷன். முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து முழுமையாக குடிக்காதவர்கள், குடித்தவர்கள் சில காரணங்களால் விட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது அப்படி ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, குடிக்காதவர் எப்போவுமே அவங்களுக்கு பிடிச்சதே கிடையாது. அண்டு மற்றவர்கள் அப்படி பார்க்கும்போது வந்து டெஃபினட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து நம்மள்ட்ட நிறைய டேட்டா பேஸ் இருக்குது இப்போதைக்கு. டேட்டா பேஸ்னால் என்ன வந்து பல மக்களுக்கு குடித்தவர்களுக்கு எவ்வளோ கேன்சர் வரும், குடிக்காதவர்களுக்கு கேன்சர் வரும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாத்தையும் போட்டு பார்த்தா இதுதான் தெரியுது. ஈவன் கொஞ்சம் குடித்தவங்களுக்கு வந்து கேன்சர் வருது. அப்புறம் வந்து இது எப்படி அசட்டால்டிஹைட் டெவலப் ஆகுது, அசட்டால்டிஹைட் எப்படி வந்து கேன்சரை வந்து காஸ் பண்ணுது, அந்த மாதிரி புரிதல்களும் இப்போதைக்கு நிறைய தெரிஞ்சதுனால வந்து இந்த கைட்லைன்ஸில் சேஞ்சஸ், கைட்லைன்ஸில் மாறுதல்களும் நடந்திருக்கு. சரி, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு சுருக்கமாக இப்போ சொல்வோம். இப்போ வந்து அறிவியல் பூர்வமாக இப்போ தெரிஞ்சு போச்சு, மது சாப்பிட்றதுனால புற்றுநோய் வரும் அப்படின்ட்டு. ஆனால் சில பேருக்கு வந்து மது சாப்பிட்றது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியணும்னா வந்து மது சாப்பிட்றதுனால புற்றுநோய் வரும் அப்படின்ட்டு தெரியணும். தெரிஞ்சு குடிக்கிறவங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அது வந்து நமக்கு வந்து அதை சொல்ல வேண்டிய கடமை.
சரி, என்ன பண்ணலாம்? நீங்கள் குடிக்கலைன்னா எந்த காரணத்துக்கு ஒன்றும் தொடங்க வேண்டாம். ஏன்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால, மது அருந்துவதனால எந்த ஆரோக்கிய குணமும் ஒன்றும் கிடையாது. சில பேர் சொல்லலாம் அதனால இதய நன்மைகள் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் புற்றுநோய் வருவதற்கான சான்சஸும் இருக்கிறதுனால வந்து அந்த இதய நன்மைகளை வந்து உணவு சாப்பிட்றது மூலமாகவும் எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். இல்லை குடிச்சே தான் அப்படின்னா இந்த கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி கைட்லைன்ஸில் என்ன சொல்கிறாங்க, பெண்கள்னா வந்து ஒரு ட்ரிங்க்கு மேக்ஸிமம், ஆண்கள்னா வந்து 2 ட்ரிங்க் மேக்ஸிமம். அதுக்கு வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. அப்படியே சாப்பிட்டாலும் வந்து சில நாட்கள் வந்து சாப்பிடாமே எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கிறது நல்லது. சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெட்டர் வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து குடிச்சிக்கிட்டே ஸ்மோக் பண்ணாதீங்க. அதுதான் வந்து மோசமானது. எல்லாத்தையும் விட குடிக்கிறதே வந்து மோசமானது, ஸ்மோக் பண்ணுறது மோசமானது. அந்த குடிச்சிக்கிட்டே ஸ்மோக் பண்ணீங்கன்னா, புகைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அதிக அளவு சான்ஸ் கேன்சர் வர்றதுக்கு. வாய், தொண்டை அண்ட் the உடல் குழாய். டாக்டர்கிட்ட பேசுங்க. செக்கப்பில் வந்து எவ்வளோ தடவை ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க அதை டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு குடும்ப ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, குடும்ப வரலாறு, அப்புறம் அது சில வாழ்க்கை முறைகள், அதெல்லாம் கேன்சர் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் முற்றிலுமாகவே மது குடிப்பதை வந்து தவிர்க்கிறது தான் ரொம்பவுமே நல்லது. அடுத்து வந்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஒன்று வந்து ஸ்மோக் பண்ணாதீங்க. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் அதை சாப்பிடுங்க. அதுலெல்லாம் வந்து கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ஆரோக்கியமான வெயிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. வழக்கமாக உடல் பயிற்சி பண்ணுங்க. இது மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து புற்றுநோய் வரும் ஆபாயம் கம்மியாகும். கடைசி என்னன்னா வந்து அறிவியல் என்ன சொல்லுதுன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கேற்றது மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பின்னாடி புற்றுநோய், இதய நோய், டயபிட்டிஸ், நீரிழிவு நோய் இதெல்லாம் வர்றதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சில நேரங்களில் கம்ப்ளீட்டாக தவிர்க்கவும் முடியும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இதை வந்து தயவு செய்து எல்லோருக்கும் பரப்புங்க. ஏன்னா இது இம்பார்ட்டன்ட். நிறைய பேருக்கு இது தெரியாது. மதுவினால் புற்றுநோய் வரும் என்ற செய்தி நிறைய பேருக்கு தெரியாது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் காண்போம். நன்றி.